அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது.
ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும்.
வாடகை வந்து 6000 ரூபா மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும்.
லொக்கேஷன் வந்து மதுரை கோரிப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து 10,000 ரூபா.
லொக்கேஷன் வந்து மதுரை 3 மாவடிக்கு பக்கத்தில் வரும்.
வீடு கீ வீடு.
அதாவது புதூருக்கு பக்கத்தில் வரும்.
வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டுமே இருக்குது.
வாடகை 6000 ரூபா. தண்ணி வசதி இருக்குது.
ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும்.
வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.
கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கும்.
ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம்.
யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும்.
எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது.
நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது.
மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 29 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தருவோம்.
வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல்.
வீடு வந்து மதுரை கோரிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குது.
வீடு ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு.
வாடகை 10,000 ரூபா.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.
வீடு கீ வீடு.
ஓனர் நம்பர் உடனே தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம்.
போர் வாட்ரு,
எந்தவித கமிஷனும் கிடையாது.
கார்ப்பரேஷன் வாட்ரு ரெண்டுமே இருக்குது.
மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.
விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் கால் பண்ணவும்.